வள்ளுவம் வலைக்காட்சி நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நான் முதல் விஜே தினேஷ் அகஸ்தர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் வெற்றியா தோல்வியா மறைந்த முன்னாள் எம்எல்ஏ இவி கே இளங்கோவன் இவருடைய மறைவுக்கு அப்புறமாக ஈரோடுல இந்த இடைத்தேர்தல் அப்படின்றது அறிவிச்சிருந்தாங்க இந்த இடைத்தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டு இதனுடைய முடிவுகள் அப்படின்றது பிப்ரவரி எட்டாம் தேதி எப்போ வெளியிடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க நேற்றுக்கு அதுபோலவே இந்த முடிவுகள் அப்படின்றதும் வெளியானது இதில் நம்ம குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடல இந்த இடைத்தேர்தலுடைய போட்டி அப்படின்றது யாருடைய களமாக இருந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்ற ஒரு டிராக்ல தான் போனது அந்த வகையில திமுகவோட வேட்பாளர் சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டிக்கிட்டு திமுக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து எழுநூற்று ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி நாம் தமிழர் கட்சியிலிருந்து வேட்பாளர் சீதாலக் போட்டியிட்டு இவங்க இருபத்தி நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குகள் அதே போல தொன்னூற்றி ஓராயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்துல திமுக வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது தான் இங்க உண்மை ஆயிரத்து அறுநூறு ஓட்டுகள் வித்தியாசத்துல நாம் தமிழர் டெபாசிட் இழந்திருக்காங்க தற்பொழுது இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பதினாறு அவங்களுடைய ஓட்டு வங்கி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றது இப்ப திமுக திகர் என்ன சொல்றாங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்றாங்க ஆனா அது உண்மையாகவே இந்த தொண்ணூறாயிரம் பர்சன்டேஜ் வாக்கில் மட்டும் அவங்க வெற்றியை அந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்றது இது கொண்டாடப்படக்கூடிய வெற்றியான்னு கேட்டீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஆமா அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி ஆட்சியில அறுபது எழுபது ஆண்டு காலமாக திமுக அரசு அப்படின்றது தான் தமிழகத்தையே ஆண்டுட்டு இருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது இடைத்தேர்தல் ஒண்ணு அப்படி நடந்துச்சு அப்படின்னா இந்த ஆளும் கட்சிக்கு தான் இந்த வெற்றி அப்படின்றது எழுதப்படாத ஒரு சட்டமாகவே இருக்கு அப்படி இருக்கும் பொழுது பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக அதிமுக இந்த ஒரு இடைத்தேர்தல சந்திக்கல என்ன ஒரு விஷயம் அப்படின்றது அவங்களுடைய கட்சி நிலைப்பாடு ஆனா வெற்றியோ தோல்வியோ களத்துல இறங்குவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையிலையும் உத்வேகத்திலையும் நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு இருக்காங்க அதுல அவங்களுடைய முந்தைய ஒரு எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஒரு இடைத்தேர்தலோட தீர்வு அப்படின்றது அவங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியா தான் பார்க்கப்படுது கிட்டத்தட்ட பெரியாரை பேசி இரண்டாயிரம் ஓட்டுகள் கூட வாங்க முடியாது அப்படின்னு விமர்சனம் பண்ண நிலையில இப்பொழுது இருபத்தி நான்காயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஒரு அவ்வளவு பெரிய வாக்குகள் அப்படின்றது வாங்கியிருக்காங்க இப்ப பொதுவா பார்க்க போனோம் அப்படின்னா இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு முன்னாடி வரைக்குமே சீமானோட வீடு முற்றுகை போராட்டம் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்வேறு நிர்வாகிகள் வெளியேறி போனாங்க அதற்கப்புறமாக பெரியாரோட எதிர்ப்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது இதையுமே தாண்டி களத்துல வந்துட்டு போராடி இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை அப்படின்ற மாதிரி தன்னுடைய இலக்கு நோக்கி பயணிச்சு ஒரு எட்டு நாட்கள் வரைக்கும் ஈரோட்ல போய் தங்கி அந்த பரப்புரையில மேற்கொண்டு அதற்கு பிறமாக இவ்வளவு வாக்குகள் எடுத்திருக்காரு அப்படின்றது தான் இங்க கணிசமான உண்மையாக பார்க்கப்படுகிறது அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த தமிழகத்துல அதிமுகவும் பாஜகவும் போட்டி இடல இது வந்து ஒரு உப்பு சப்பு இல்லாத தேர்தலாகவே இந்த இடைத்தேர்தல் போயிருச்சு இவங்களுக்கு சரியான ஒரு எதிர்ப்பு எதிர்கட்சிகள் அப்படின்றது இல்லாததுனாலதான் நாம் தமிழர் இவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தது ஆனா பொதுவாக பார்க்க போனோம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஓட்டுகள் அப்படின்றது இங்க வந்து ஒரு நோட்டாக்கு போடப்பட்டிருக்கு இதுல குறிப்பாக பாஜக அதிமுக இந்த இரண்டு கட்சிகள்ல ஓட்டுகள் எப்படி போடலாம் ஏன்னா இவங்க வந்துட்டு தேர்தலில் வந்து அவங்க வந்து களம் இறங்கல அதனால பிஜேபி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க சார்பாக அறுபத்து நான்கு பர்சன்டேஜ் விழுக்காடு மட்டும்தான் எங்க கட்சி சார்ந்து இங்க வந்து ஓட்டு விழுக்காடு அப்படின்றது பெறப்பட்டிருக்கு அப்படின்னும் அதே போல அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நீங்க போடக்கூடிய அதாவது நம்மளோட கட்சியில இருந்து போடப்படக்கூடிய ஓட்ஸ் எல்லாமே வந்துட்டு நோட்டாக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்ன ரீசன் அப்படின்னா அவங்க முன்னாடி தேர்தலில் நாற்பதாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க இப்போ அதே போல் இந்த ஒரு விஷயத்தை எடப்பாடி அவர்கள் வந்து வலியுறுத்தலை அப்படின்னா அவர்களுக்கு ஒரு சில ஓட்ஸ் அப்படின்றது எதிர்கட்சியிலேருந்து நாம் தமிழருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆணுச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன் சீமானவர்கள் வந்து அதிகமான வாக்குகள் பெற்றிருக்காரு அப்படின்றதுனால இது வந்து ஒரு இரண்டாவது எதிர்கட்சியாக வந்து எல்லாருமே வந்து நாம தமிழரை கிளைம் பண்ணிருவாங்க அதனால நீங்க வந்து நோட்டாக்கு போடுங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து அவர் சொன்னதாக வெளிவந்திருக்கு ஸோ இதெல்லாமே பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பிஜேபி அவங்க கன்சிடர் பண்ணிட்டாங்க அறுபத்தி நான்கு பர்சன்டேஜ் ஓட்ஸ் அப்படின்றது இதையுமே தாண்டி ஏடிஎம்கே வந்துட்டு நீங்க நோட்டாக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது இப்போ நம்ம நோட்டாவை திறந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஓட்ஸ் தான் இருக்கு அப்போ இந்த ஆறாயிரம் வாக்குகள் அப்படின்றது தான் அதிமுகவோட ஒரு வாக்குகளாக இங்கே பார்க்கப்படுதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான் ஏன்னா இவங்க நோட்டாக்கு போடுங்கன்னு சொல்லி இவங்க வந்து சொல்லிட்டாங்களே அதனால சரி நோட்டாக்கு விழுந்த ஓட்ஸ் எல்லாமே வந்துட்டு அதிமுகவோட ஆதரவாளர்கள் அதிமுக கட்சியினை சேர்ந்தவர்கள் தான் எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய அவங்க தான் வந்துட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கன்சிடர் பாணியில் தான் இது போயிட்டுருக்கு இது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாரு நான் பெரியாரை பேசிட்டு எனக்கு வரக்கூடிய ஓட்ஸ் எல்லாமே பீக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி பெரியார் மண்ணு கிடையாது பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி பெரியாரோட எதிர்ப்பு பெரியாரை பற்றி நிறைய கருத்துக்கள் வந்து சொன்னது தமிழகத்தில் பெரும்பான்மையாக ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்துச்சு இதை வச்சு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்துட்டு பெரியாரா பிரபாகரனா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வந்தாங்க ஆனால் இது பொதுவெளியில நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா இது அரசியலுக்கு மட்டும்தான் இந்த திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஒரு அரசியல் குறிக்கோளாக பாக்குறாங்களே தவிர இது பொது வெளியில நடுத்தர மக்கள்கிட்டயே இது வந்து அகப்படாத ஒன்று அப்படி தான் பார்க்கப்படுது என்ன விஷயம் அப்படின்னா நடுத்தர வர்க்க மக்களிடையே போயிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பெரியாரா பிரபாகரன் அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க அதைப் பத்தி அதிகமாக யோசிக்க போறது கிடையாது அவங்களுக்கு தேவையான ஒண்ணு எல்லாமே ஆஹ் மக்களோட நலன் அவங்க குடும்பத்தோட பொருளாதாரத்தோட முன்னேற்றம் நம்ம குடும்பத்தை எப்படி நம்ம முன்னேற்று கொண்டு போலாம் அதே மாதிரி நாட்டுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் இதை எல்லாமே தான் வந்துட்டு ஒவ்வொரு ஏழையிலேயே பார பாமர மக்களும் வந்து எதிர்பார்க்குறாங்களே தவிர பெரியாரா பிரபாகரனா அந்த மாதிரியான ஒரு கன்சிடர் பாணியில் மக்கள் வந்து அதை எதிர்நோக்கலை அப்படின்றத இங்கே ஒரு உண்மையாக பார்க்கப்படுது அப்படி இருக்கும் பொழுது ஈரோட்டில் இரண்டாயிரம் வாக்குகள் கூட ஒன்னால் வாங்க முடியாது அப்படின்னு சீமானவர்கள் நிறைய பேர் விமர்சனம் பண்ணாலுமே எப்படிங்க இந்த இருபத்தி நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குகள் அப்படின்றது சும்மா வந்துராது அப்போ அவர் என்னதான் வந்துட்டு பெரியார் பிறந்தது ஈரோடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஈரோட்டில் இவ்வளவு வாக்குகள் அப்படின்றது வாங்கியிருக்காரு அப்போ தனியார பேசிட்டு ஈரோட்லேயே இருபத்தி நான்காயிரம் வாக்குகளுக்கு மேலே அவரால் வாங்க முடியுது அப்படின்னா தமிழகத்தில் இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கும் அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் அவருக்கு வாக்குகள் அப்படின்றது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதா உண்மை அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பிஜேபி எல்லாமே போட்டியிடல இப்ப புதிதாக வந்திருக்கக்கூடிய தமிழகவற்றி கழகமும் வந்து போட்டியிடல அப்படி பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு போயிருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே வந்துட்டு விஜயோட வாக்குகள் அதித்தோட ரசிகர்களோட வாக்குகள் பிஜேபியோட ஆதரவாளர்களோட வாக்குகள் ஏன்னா ஒரு பெரியாரை எடுத்து பேசுறதுனால இவங்களுமே ஒரு சிலர் வந்துட்டு நாம் தமிழருக்கு போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பலவிதமான இது போயிட்டு இருக்கு அப்படி பார்த்தோம் அப்படின்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு இருந்தது அதற்கு இணையாக மற்ற எதிர்க்கட்சிகளுமே போட்டிட்டு இருந்தாங்க ஆனா அங்க அவங்க எடுத்தக்கூடிய வாக்குகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக குறைவு அதை கம்பேர் பண்ணி நம்ம ஈரோட்டில் பார்த்தோம் அப்படின்னாலுமே இது அதிகமாக தான் பார்க்கப்படுகிறது அப்ப எந்த ஒரு ஆதரவாளர்கள் எல்லாமே அந்தந்த கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவாங்களே தவிர ஒரு கொள்கை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் ஆனா வாக்கு அந்த ஓட்டு போடக்கூடிய அந்த உரிமை அப்படின்றது ஒரு ஒரு மனுஷனும் ரொம்பவே தெளிவாக சிந்திச்சு போடக்கூடிய ஒரு விஷயமா தான் இங்க பார்க்கப்படுது அதனால எடுத்தும் கவுத்து நம்ம ஒரு கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டு நம்ம யாருமே போயிட மாட்டோம் இவரு நிறைய பிரச்சனைகளை எடுத்து பேசுறாரு இது மட்டும் இல்லாமல் பெரியார் எதிர்ப்பு அப்படின்றது இங்க ஒரு மெஜாரிட்டியாக பார்க்கப்பட்டாலும் எல்லாருமே கரூர் தாந்தோன்றி மலையிலிருந்து அனல் மின் நிலையத்திலிருந்து டங்ஸ்டன் இருந்து பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து வேங்கி வெயிலிருந்து தொழிலாளர்களோட இந்த ஒரு பிரச்சனையில இருந்து இந்த மாதிரி நம்ம வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம் அந்த களத்திலேயே இறங்கி போராடக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவரு தான் இருக்காரு இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வந்துட்டு ஏன் நம்ம எடுத்துக்காட்டாக ஈரோட்லேயே வந்துட்டு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் வந்துட்டு அங்கே பரப்புரையில் வந்து ஈடுபடலை அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளரும் எம்எல்ஏவும் தான் போனாங்க அப்படின்ற ஒரு

நிறைய போராட்டங்களை வந்துட்டு கையில் எடுத்து மக்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி இருக்காரு மக்களுடைய பிரச்சனைகள்ல போயிட்டு நேரடியாக வந்துட்டு களத்தில் போய் சந்திச்சு மக்களை தேடி ஆதரவு சொல்லி மக்களுக்கு ஏதுவான நல்ல ஒரு விஷயங்களை விஷயங்களை தான் நம்ம ஒன்னு யோசிச்சுக்கணும் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்துட்டு மக்களுக்கு என்ன தேவை என்ன விஷயங்களை செஞ்சா அவங்க நல்லா இருப்பாங்க மக்களோட நலன் கருதி எந்த ஒரு தலைவர் வந்தா இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்பவே இயக்கத்தில் இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்லணும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதற்கான இந்த ஒரு கேள்விக்கான விடை வந்து மக்களை நிச்சயமாக தருவாங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது இந்த ஒரு நான் ஸ்டார்ட் பண்ணும்பொழுதே சொன்னேன் இந்த ஒரு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஓட் பெர்சன்டேஜ் அவங்களுக்கு வெற்றியா தோல்வி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு அபாரமான வெற்றி அப்படின்னு பார்க்கப்படுது ஏன்னா ஒன்னு புள்ளி நான்கு சதவீதம் அதற்கப்புறமாக ஆறு சதவீதம் அப்புறம் எட்டு சதவீதம் பதினாறு பதினாறு சதவீதம் வரைக்கும் ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னா இதுதாங்க வளர்ச்சி நம்ம இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை நம்ம வந்து ஒப்பிட்டு வகையில பார்க்காம நம்மளோட வளர்ச்சி பாதையில முந்தைய காலகட்டத்தில் எப்படி இருந்தோம் இப்போ நம்மளுடைய வாக்குகள் அப்படின்றது எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது ஆதலால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு வாக்குகள் அவங்களுக்கு அவருடைய சீமான் மற்றும் அந்த ஒரு கட்சியில் இருந்து பயணிக்கக்கூடிய மற்ற வேட்பாளர்கள் மற்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் அவங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாக தான் இது பார்க்கப்படுகிறது என்பதுதான் தான் அதே போல இப்போ இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியான பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பிஜேபி தேமுதிக இவங்க எல்லாருமே வந்துட்டு களம் இறங்கலை அப்படின்னாலும் நாம் தமிழர் கட்சி இறங்கி அவங்களுக்கான ஒரு பவரை அவங்களே வந்து முன்னின்று காமிச்சிருக்காங்க இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவங்களுடைய களம் படி இருக்க போகிறது அதே போல அவங்களுக்கு இந்த ஒரு இடைத்தேர்தலில் கிடைத்த வாக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரதிபலிக்குமா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்